மறைந்த ராம்விலாஸ் பாஸ்வானும் பாஜகவும் நெருங்கிய தொடர்புகள் குறித்த நினைவுச் சுவடுகள். பீகார் மாநிலத்தை சார்ந்த மத்திய அமைச்சரும் லோக் ஜனசக்தி கட்சியின் நிறுவனருமான ராம்விலாஸ் பாஸ்வான் டெல்லி மருத்துவமனையில் காலமானார். திடீர் காரணத்தால் பாஸ்வானுக்கு இதய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டி வந்தது என்றும் அதைத் தொடர்ந்து அவர் உடல்நிலை முன்னேற்றம் இல்லாமல் இறந்துவிட்டதாக அவருடைய மகன் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக பிரதமர் திரு narendra modi அவர்கள் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், நான் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட துயரத்தில் உள்ளேன். பாஸ்வானின் இடம் ஒருபோதும் நிரப்பப்படாத ஒரு வெற்றிடம். ராம்விலாஸ் பாஸ்வானின் மறைவு எனக்கு ஒரு தனிப்பட்ட இழப்பு. நான் ஒரு நல்ல நண்பனையும் மதிப்புமிக்க சக அமைச்சரையும் நாட்டில் உள்ள ஒவ்வொரு ஏழையையும் கண்ணியமாக வாழ வைப்பதில் அவர் கொண்டிருந்த உறுதி, ஆர்வம் என்னை நெகிழச் செய்கிறது என்று கூறியுள்ளார். ராம்விலாஸ் பாஸ்வான் பாஜக தலைவர்களிடம் நெருங்கிய தொடர்புடையவர். அவர் வேறு ஒரு கட்சியை சார்ந்தவர் என்றாலும் பொது சேவை செய்வதில் அர்ப்பணிப்பு குணம் கொண்டவர். தனது வாழ்க்கையில் சுயநலத்துடன் அவர் எதையும் அணுகியது இல்லை. ஊழல் அவருக்கு அறவே பிடிக்காது. அதன் காரணத்தாலேயே மற்ற கட்சிகளிடம் கொண்டிருந்த நட்பை விட அதிகமாக அதே குணங்கள் கொண்ட பாஜகவிடம் நீண்ட தொடர்பு வைத்திருந்தார். வாஜ்பாய் காலத்திலிருந்து அவருக்கு முக்கிய இடமளித்து கேபினெட் அந்தஸ்தில் மிக பெரிய பொறுப்புகளை கொடுத்து பாஜக கௌரவித்தது. ஒரே ஒரு முறைதான் அவர் ஐக்கிய முன்னணி ஆட்சியில் வேதித்துறை அமைச்சராக இருந்தார். மற்ற காலங்களில் பாஜக அரசின் சக்திமிக்க பதவிகளை அலங்கரித்தார். வாஜ்பாய் அரசில் அவர் பிரமோத் மகாஜன் மறைவுக்கு பின் முக்கிய துறையான தகவல் தொடர்பு துறைக்கு அமைச்சராக இருந்தார். அதே அரசில் சுரங்கத்துறை மற்றும் எஃகுத்துறை அமைச்சராக திறம்பட செயலாற்றினார். அதன் பிறகு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து நடைபெறும் பிரதமர் மோடி அரசில் உணவு மற்றும் நுகர்வோர் விவகாரங்களுக்கான கேபினெட் அமைச்சராக இருந்தார். பாஜகவின் முக்கிய திட்டமான ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டத்தை நிறைவேற்றுவதில் அவர் முக்கிய ஆர்வம் கொண்டு தாமதமின்றி நிறைவேற்றி வந்தார். பாஜகவில் உள்ள மற்ற அமைச்சர்கள் போல் இரவு பகலாக இந்த நாட்டிற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்ந்தார். பாஜக தலித்துகளுக்கு எதிரான கட்சி என்று கூறி வரும் எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுக்களை பொய் என நிரூபிக்கும் வகையில் ஒரு சிறந்த தலித் தலைவராக விளங்கினார். அவர் வாஜ்பாய் அவர்களது ஆட்சியில் எஃகுத்துறை அமைச்சராக இருந்தபோதுதான் சேலம் உருக்காலை விரிவாக்க பணிகளுக்காக ரூபாய் இரண்டாயிரம் கோடி நிதி ஒதுக்கி பணிகள் நடைபெற்றது. இதனால் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சேலத்தில் வேலைவாய்ப்பு பெற்றனர். அதன் பிறகு இந்த ஆலையை தனியாருக்கு விற்பது என்ற பேச்சுக்கு இடமில்லாமல் போய்விட்டது. அதே பாஜக ஆட்சியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு அவர் மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருந்தபோதுதான் சென்னையின் புதிய அடையாளமாக டைடல் பார்க் நிறுவப்பட்டது. இன்று தகவல் தொழில்நுட்பத்துறை சென்னையில் அபார வளர்ச்சி அடைந்ததற்கு காரணம் இருபது ஆண்டுகளுக்கு முன் அவரும் வாஜ்பாய் அவர்களும் எடுத்த காலத்தால் மறக்க முடியாத நடவடிக்கைகளே காரணமாகும்.
அதேபோல் தற்போதைய narendra modi ஆட்சியிலும் உணவுத்துறை அமைச்சராக இருந்து கொண்டு திறம்பட பல காரியங்களை செய்தார். அதில் வெங்காய விலை பிரச்சினை ஏற்படாமல் இருக்க கடந்த ஆறு ஆண்டுகளாக அவர் பார்த்துக் கொண்டது அவருடைய சிறந்த நிர்வாக திறனுக்கு உதாரணமாகும்.